நீங்கள் சிந்தனை சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்தவர்களை தேடுற மாதிரி பயிற்சிக்கு வராதவர்களை தேடுற. எல்லாரும் ஓகே தானே?
ஆமா.
இல்லையாடா என்ன செய்யற வாணி?
ஓகே.
இல்லையாடா என்ன செய்ய போறீங்க வாணி?
அதானே மருந்து தருவீங்க.
சும்மா ஒரு கேட்டதுக்கு தான்.
இல்லைன்னா பயிற்சியோட எழுப்பி விடலாம் தானே.
பயிற்சியோட உங்க எல்லாரும் எழுப்ப மட்டும் தான். என்ன எழும்பி நிறைய பேர் எழும்பிட்டீங்க. இன்னும் ஒரு ஆள் படுக்கலை இன்னும் உடம்பெல்லாம் எழுப்பணும். சரி, இன்றைக்கு யாருன்னு சொல்லுங்க. குயிக்காக சொல்லணும். சொல்ல மாட்டீங்க, பேசாமல் இருப்பீங்க.
நான் செய்கிறேன்.
எஸ்.
ஓகே, யாரு?
ஓகே, ஜெசியான ஜெசி எங்க பிரச்சனை இல்லை.
ஜெஸ்ஸி செய்ய சொல்ல போறீங்க. ஓகே, முதல்ல
சரியா.
பயிற்சிகள், பிறகு ஒரு 3 இது செய்வோம்.
யோகா. சரி.
நேற்று ஜெசியும் இருந்தீங்க தானே 8ஆம் தேதி? ஓ, எல்லாரும் இருந்தோம் தானே. ஜெயமலர்களும் இருந்தீங்க தானே? ஓ, 8ஆம் தேதி சனிக்கிழமை, லண்டன் நேரம் 2, உங்கள் நேரம் 3.
ஆமா.
யோகா.
நான் கேட்கவில்லை வாணி, மன்னிப்போட. 8ஆம் தேதி.
8ஆம் தேதி இந்த நாளை விட்டு அடுத்த சனிக்கிழமை 8ஆம் தேதி எங்கள் நேரம் 2, உங்கள் நேரம் 3 மணிக்கு.
ஓ. ஆ.
200வது வாரத்துக்கு தாண்டி வந்துட்டு தானே. அப்போ 200வது பொன்மாலை பொழுது யோகா.
ஆமா, 8ஆம் தேதி உங்கள் நேரம் 2 மணிக்கு.
ஓ,
நன்றி வாணி.
உங்கள் நேரம் 3. இனி 4 பேரையும் இணைத்து வாங்க இருந்து பார்க்கட்டும்.
<laughs>
சரி, இப்பொழுது
ஆனா இந்த பயிற்சி செய்கிறாங்க வாணியக்கா நிறைய பேர். சூமில தான் இணைந்து வாரார்கள் இல்லை, ஆனா செய்யணும் பார்த்து.
செய்யணும். என்ன பார்க்க எனக்கு பயமா இருக்கு. பாருங்க, லைட்டை போடுறேன். இருட்டா இருக்கு.
வெளிச்சமா இருக்கு வாணி.
அப்படியா? எனக்கு இருட்டு தான். லைட் போட்டுட்டு
சரி சரி.
லைட் இல்லை. ஓகே, சரி. ஆரம்பமாகின்றது இளையோர் யோகா. தர்ஜினி சண்முகநாதன் அவர்களுக்கு நன்றியை கூறியபடி இன்றைய பயிற்சியாளர் ஜேசி அவர்களுக்கும் வணக்கம். வாங்கோ.
உற்சாகமான வணக்கம் வாணியக்கா. மற்றும் இணைந்திருக்கிற எல்லா பாம உறவுகளுக்கும் உற்சாகமான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு
உற்சாக வணக்கம்.
வணக்கம்.
இன்று யோகா நேரத்தில் நானும் இணையக்கூடிய மாதிரி இருக்கிறது. இந்த நாளில சில பயிற்சிகளையும் சில யோகாக்களையும் நாங்கள் இணைந்து செய்து பயன்பெறுவோம். இப்பொழுது ஆரம்பிப்போம்.
நன்றி.
ஓகே. இப்பொழுது நாங்கள் எழும்பி நின்று முதல்ல அந்த கை காலை ஒரு துள்ளி இந்த ரெண்டு கையாலையும் ஒரு சொல்ற மாதிரி ஒரு டிப்பு கொண்டு கொடுத்து கொஞ்சம் உற்சாகமா அந்த கையை அசைப்போம்.
ஓகேயா? ஓகே. அடுத்த பயிற்சியாக நாங்கள் ஒரு சின்ன துள்ளல் ஒன்று செய்து காலை கொஞ்சம் சின்ன துள்ளல் ஒன்று செய்வோம். காலில் இருந்தே தொடங்குவோம் மெதுவாக. அடுத்த பயிற்சியாக கை.
தோப்புக்கரணம்.
கருணா.
ஓகே, தோப்பு கரணம் போடுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தோப்பு கரணத்துக்கு பிறகு நாங்கள் இந்த கொஞ்சம் இந்த கயிறு அடிக்கிற மாதிரி ஒன்று செய்வோமா? இது செய்த மாதிரி காலை துள்ளி ரெண்டு கையையும் முன்பக்கமா 1 2 3 4 5 6 7 8 9 10.
கைகள்.
இனி பின்பக்கத்தை செய்வோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பயிற்சியா இந்த காலை நோவாக நாங்கள் வச்சுக்கொண்டு கையை மட்டும் முன்னுக்கு மேல சைட்டுக்கு கீழ். சரியோ வாணியக்கா?
ஆ.
முன்னேற்றம்
1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4.
பத்மினி அவர்களுக்கும் வணக்கம். வாங்க.
பத்மினியை காண. அடுத்த பயிற்சியாக
இடுப்பு உரைக்கிறது.
இடுப்பில கைய வச்சுட்டு ஒரு காலை கொஞ்சம் முன்னுக்கு வச்சுட்டு கொஞ்சம் மூடுற மாதிரி ஒரு கொஞ்சமா கொஞ்சம் இடுப்பை அசைக்கிறது. திரும்ப 1 2 3 4 5 6 7 8. கொஞ்சம் மற்ற காலை மாற்றி கொண்டது மற்ற பக்கத்துக்கு. 1 2 3 4 5 6 7 8. இது நல்ல பயிற்சி. என்ன வாணி கொஞ்சம் இடுப்பு நோய் நேரி நோய்களுக்கு.
ம். ம்.
கையை கொடுங்க.
அடுத்த பயிற்சி கையை. ஓகே, கை யாக்கா சரி, நாங்கள் கையை உதறி. ஓகே, கையை உதறி பயிற்சி. கையை நீட்டி கையை மடக்கி எல்லா பக்கத்தாலும் செய்யும். அடுத்தது விரல்களை கொஞ்சம் கையை விரல்களை ஒரு ஒரு விரலை நீவி அப்படி. ஓகே, இந்த இப்ப நாங்க நடந்து பயிற்சி செய்வோம். அந்த குதிக்கால்ல பின்னங்கால்ல வேற ரெண்டு காலையும் அந்த மாத்தி புரட்டி குதிக்கால நடப்போம். காலை மற்ற பின் குதியில காலை பிரட்டி பக்கமா மற்றவளம் பின் பக்கமா பிரட்டி.
அடுத்த நாங்கள் தலையை அசைச்சு செய்வோம். தலையை 1 2 ரெண்டு பக்கமும் திரும்பி பார்க்கறது, கொஞ்சம் மேல கீழே பார்க்கறது. சைடு 1 2 3 4 5 6 7 8 9 10. மேல கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. இனி அப்படியே அந்த கழுத்தை அப்படியே சுத்தி வட்டமா ரெண்டு பக்கமும் செய்வோம். ஒரு பக்கம் முதல் வெள்ளை பக்கம், பிறகு வெள்ளை பக்கம். 1 2 3 4 5. மற்ற வடம். 1 2 3 4 5.
இடுப்பு சுத்துறது.
அடுத்த நாங்க இந்த காலை கொஞ்சம் வச்சு கொண்டு கொஞ்சம் அந்த வட்டம் போடுவோம்.
இடுப்பு சுத்துறது. இடுப்பு.
இடுப்பால 1 2 3 4 5 6 7 8. மற்ற பக்கம் 1 2 3 4 5 6 7 8. இனி அந்த 8 போடுறோம். 1. கண் பயிற்சி செய்வோம். சரியா வாணியக்கா?
பயிற்சிகள் தானே? ஆமாம், பரவாயில்ல தான்.
கண் பயிற்சி, கண்ணுக்குரிய பயிற்சி செய்வோம்.
கண்ணை முதல் ரெண்டு பக்கம் பார்ப்போம். பிறகு கண்ணை அப்படியே வட்டமா சுருட்டி
மேல மேல கீழே பார்க்குற கண்.
ஓ மேல கீழே அப்புறம் சைட்டுக்கு வலப்பக்கம் இடப்பக்கம், பிறகு அப்படியே கண்ணை நாங்கள் சுத்தி விடலாம்.
வட்டமாக கண்களை சுற்றுவோம்.
அடுத்த இனி கொஞ்சம் ஆசனங்கள் செய்வோம். முதல்ல நாங்கள் உட்கட்டாசனம் செய்வோம். காலை கொஞ்சம் கொஞ்சம் அரவாசி இருந்து கால் கைகளை நீட்டி 1 2 3 4 5 6 7 8 9 10. கோணாசனம் செய்வோமா? ஓகே. கையை ஒரு பக்கமா சரிச்சிட்டு அப்படியே கழுத்தை முடிஞ்ச அளவு சரி. 1 2 3 4 5 6 7 8 9 10. மற்ற பக்கம்,
பாருங்க.
மற்ற பக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
மர ஆசனம்.
என்ன ஆசனம் ஜியாக்கா?
மர ஆசனம்.
மர ஆசனம். ஓகே, கையை விரிச்சிட்டு காலை வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மற்ற கை, மற்ற கால். 1 2 3 4 5 6 7 8 9 10.
நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களுக்கு இப்படி கை இப்படி மரம் மாதிரி இப்படி இருக்கணுமா? இப்படி இல்லை, இப்படி விரிச்சு விரிச்சு இந்த மர கிளைகள் இருக்கும்.
இப்படி இப்படி மரம்.
உங்களுக்கு வேலுமான வரைக்கும். ஓகே ஓகே, நன்றி.
கண்ணாடியும் கலட்டுனா நல்லா. எஸ்.
வேறு என்ன ஆசனம்?
தடாசனம்.
தடாசனம். ஓகே, கையை கும்பிட்டு கொண்டு போயிட்டு அப்படியே விரிச்சிட்டு குதிக்க. 1 2 3 4 5 6 7 8 9 10.
அர்த்தகடி ஆசனம்.
ஓகே, அர்த்தஹரியாசனம். ஒரு ஒரு கை
ஒரு கை மற்ற பக்கம் சரியும். இப்படி ஒன்று.
அது நின்றபடி தானே? சரி, ரெண்டு வாணியக்கா.
நின்றபடி ரெண்டு காலையிலும் பக்கத்தில் வச்சோ.
ஓகே, 1 2 3 4 5 6 7 8 9 10.
10 10.
மற்ற பக்கம்.
மற்ற பக்கம். 1
1 2 3 4 5 6 7 8 9 10.
10.
நன்றி. பிரயாசனம். பிரயாசனம் செய்து பார்ப்போம். கொஞ்சம் காலை கொஞ்சம் அகட்டி வச்சுப்போம். அதை அகட்டிட்டு ரெண்டு கையையும் பின் கால் துடையில ஒரு ஒரு கையை அரிசிக்கு வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே சரிகிறது கழுத்தை. ஓகே, 1 2 3 4 5 6 7 8 9 10. நன்றி. ஒரு மாசம் செய்ய போறீங்களோ?
அது பாஸ் ஏகபாதாசனம்.
ஏகபாதாசனம். ஓகே, வச்சுட்டு ஒரு காலை வச்சுட்டு கையை அப்படியே கூப்பி 1 2 3 4 5 6 7 8 9 10. இனி மற்ற கால், மற்ற கால்.
மாட்டாசனம்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ஓகே, வாழ்த்துக்கள், நன்றி.
மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி,
மூச்சு
அடுத்து நாங்கள் அப்படி இருந்து கொண்டு என்னோட உடலோட பேச போறோம். இவ்வளவு ஓகே தானே? என்ன வாணியக்கா?
மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி.
பயிற்சி.
மூச்சு பயிற்சி செய்துட்டு ஓகே.
உடல் உறுப்போட பேசாம கசக்குறீங்க.
முதல் பேசுறது.
உடல்
பேசிட்டு தான் கைகளை.
கசக்கு.
உடல் உறுப்புகளை கதைக்கும்.
நன்றி. ஓகே, இப்ப நாங்க உடல் உறுப்போட பேசுவோம்.
கண்ணை மூடிக்கொண்டு, கண்ணை மூடிக்கொண்டு.
கண்ணை மூடிக்கொண்டு
ரெண்டு கைகளையும்.
இன்று இந்த யோகாசனத்தை நாங்கள் பாமுகத்தில் செய்கிறோம். நன்றி பாமுகத்துக்கு, நன்றி வாணியக்கா. நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் என்று சொல்லி இந்த உடம்போட பேச போகிறோம். இந்த பயிற்சியை நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்கிறோம். எங்களோட காலில் இருந்து ஆரம்பிப்போம். இல்லை எங்கண்ட விரலுகள், பாதம், எங்களோட கால்கள் நல்லா இருக்குது. நல்லா நடக்கிறேன், நல்லா செயற்படுகிறேன். முழங்கால் எந்த விதமான பாதிப்புகள் நோய்கள் இல்லாமல் உற்சாகமாக இருக்கிறேன், நடக்கிறேன். கால் துடைகள், குதம், உள்ளுறுப்புகள் மற்றும் அனைத்தும் ஒழுங்காக செயற்படுகிறது. வயிற்று பகுதிகள், வயிற்றுக்குள் இருக்கும் உறுப்புகள் யாவும் நன்றாகவே செயற்படுகிறது. மிகவும் உற்சாகமாக இருக்கிறேன். மற்றும் அத்தோடு நெஞ்சு உள்ளுறுப்புகள் அனைத்தும் நன்றாகவே இயங்குகிறது. எல்லா காரியங்களையும் நான் உற்சாகமாக செய்து கொண்டிருக்கிறேன். கைகள், கைவிரல்கள், தோள்பட்டைகள், புஜங்கள், முதுகு, கழுத்து உள்பகுதிகள், வெளிப்பகுதிகள், தோள்பக்கங்கள் மற்றும் அனைத்தும் நன்றாகவே செயற்படுகிறது, இயங்குகிறது. தலை, கண், மூக்கு, வாய், வாய்க்குள் உள்ள பற்கள் அனைத்தும் நன்றாகவே செயற்படுகிறது. அதை பயிற்சிகள் செய்து நன்றாக இயக்குவோம், இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆசனங்கள் பயிற்சிகளை செய்து நாம் இன்னும் நன்றாக வாழ வேண்டும். எல்லோரும் செய்து பயன்பெறுங்கள். இத்தருணத்தை தந்த கடவுளுக்கு நன்றியோட கைகளை இறங்கி நாங்கள் சூடு கண்களில் ஒட்டிக் கொள்வோம்.
இன்றைய தொகுப்பை இணைத்த ஜெசிக்கும் நன்றி. ஒத்துழைப்பு தந்த எல்லோருக்கும் நன்றி.
நன்றி வாணியக்கா,
தர்ஜினி சண்முகநாதன் ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றி.
நன்றி நன்றி ஜெஸ்ஸி, சிறப்பா தொகுத்து வழங்கினீங்க.
தர்ஜினி அவர்களுக்கும் நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி எல்லோருக்கும்.
சகோதரி ஜெசி மணிவண்ணனுக்கு சிறப்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
நன்றி நன்றி, வணக்கம். நன்றி தர்ஜினி, நன்றி பாமுகம்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். அவருக்கு வேலை காரணமாக வர முடியாமல் இருக்கின்றது. நேற்று லீவ் என்று சொல்லிட்டு வேலைக்கு கூப்பிட்டு விட்டார்கள். அவருக்கு நன்றியை கூறி நிறைவுக்கு வருகின்றது இளையோர் யோகா பயிற்சி 11 செல்வி அக்கா? 11 பயிற்சியும் ஆசனங்களும் செய்தோம். நன்றி நன்றி, வணக்கம். ஜெசிக்கு மிக்க நன்றி.